அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கை பூவினுடைய பயன்கள், மருத்துவ பயன்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தாவர இனங்களில் அனைத்து பாகங்களுமே ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சதாக தான் இருக்குது. தினமும் நம்ம உணவுல சேர்க்கக்கூடிய கீரை, காய், பூ இவைகளே உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் நமக்கு கொடுக்குது. இந்த உணவுகள் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியதாகவும் உடலுக்கு புத்துணர்வு ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. முருங்கையை பற்றி அறியாதவங்க யாருமே இருக்க முடியாது. வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே முருங்கை கொம்பை நட்டு வைப்பாங்க. அது வளர்ந்து மரமாகி காலங்காலமாக பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. முருங்கையோடைய பயனை பற்றி சொல்லணும்னா ஒரு புத்தகமே எழுதலாம். ஆயுர்வேத மருத்துவத்திலும் சரி, சித்த மருத்துவத்திலும் சரி, முருங்கையினுடைய பயன்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. சித்தர்கள் முருங்கையை வந்து பிரம்ம விருட்சம் அப்படின்னு சொல்றாங்க. முருங்கையினுடைய இலை, பூ, பிஞ்சு, காய், விதை, பட்டை, வேர்னு எல்லா பாகங்களுமே அளவற்ற மருத்துவ குணங்களை கொண்டு இருக்கு. இந்தியாவில் இமயமலையில தொடங்கி தென் குமரி வர எல்லா பக்கமுமே முருங்கை மரம் இருக்குது. சிலருடைய உடலை தொட்டு பார்த்தோன்னா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். உடம்புல அதிகப்படியான சூடு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க ஒரு கைப்பிடி அளவு முருங்கைப்பூவை எடுத்து அதுல இரண்டு தேக்கரண்டி அளவு பசு நெய்யை விட்டு வதக்கி ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு பின்னாடி வடிகட்டி தேவையான அளவு அதில் சர்க்கரையை சேர்த்து காலை மட்டும் குடிச்சு வந்தாங்க அப்படின்னா ஒரு வாரத்திலேயே அவங்களுடைய உடல் சூடு தணியும். முருங்கைப்பூவை நல்லா சுத்தம் செஞ்சு நிழல்ல உலர்த்தி பொடி செஞ்சு காலையில் கசாயம் மாதிரி செஞ்சு குடிச்சு வந்தோன்னா நம்ம உடல் வலுவடையும், நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். கர்ப்பப்பை பிரச்சனை, கருமுட்டை குறைபாடு, குழந்தையின்மை பிரச்சனைக்கு முருங்கைப்பூவை நல்ல பக்குவம் செஞ்சு சாப்பிட்டு வந்தோன்னா நல்ல பலனளிக்கும். முருங்கைப்பூவு, பிரண்டை, பொடி பொடியாக நறுக்கப்பட்ட தேங்காய் மூன்றையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு ஆவியில் நல்லா வேக வச்சு அம்மியில் வச்சு நசுக்கி அதை பிழிஞ்சு சாறு எடுத்து குடிச்சோன்னா வயிற்று வலி குணமாகும். முருங்கைப்பூவை அரைச்சி வீக்கங்கள் மீது பற்று போட்டோன்னா வீக்கங்கள் உடனடியாக சரியாகும். ஆஸ்துமால பாதிக்கப்பட்டவங்க முருங்கைப்பூவை நல்லா மென்று சாப்பிட்டு வந்தாங்கன்னா விரைவில் குணமடைவாங்க. முருங்கைப்பூவை இரவு நேரத்தில் நீரில் ஊற வச்சு மறுநாள் காலையில் அந்த பூவோடைய சாறை ரெண்டு துளிகள் கண்களில் விட்டோன்னா கண் வலிகள் எல்லாமே நீங்கிரும். இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் கண்களுக்கு தான் நம்ம அதிகமாக வேலையை கொடுக்குறோம்.
வீடுகளிலும் தொலைக்காட்சிகள் வந்து நம்ம கண்ணுக்கு ஓய்வே கொடுக்கறது இல்ல. இதனால கண்கள் வந்து விரைவிலேயே வறண்டு விடும். கண் இமைகள் வந்து சிமிட்டுற தன்மையும் குறைஞ்சிருது. இதனால தலைவலியும் கண்கள் வந்து கண்கள் முன்னாடி மின்மினி பூச்சிகள் பறக்கிறது போலவும் தோன்றும். பார்வை ரொம்ப மங்கலா தெரியும். இவங்க முருங்கைப்பூவோட பசும்பாலை சேர்த்து நன்றா காய்ச்சி காலை மாலைன்னு இரு வேளையும் குடிச்சு வந்தாங்க அப்படின்னா அந்த கண்கள்ல ஈரப்பசை அதிகரித்து கண் பார்வை கோளாறுகள் எல்லாமே நீங்கும். நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு கண்ணாடி இல்லாம பேப்பர் படிக்க முடியாது. இதை வந்து வெள்ளெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க முருங்கைப்பூவை நல்லா நிழல்ல உலர்த்தி காய வச்சு பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வெள்ளெழுத்து மாறும். கண்கள்ல ஏற்படக்கூடிய அந்த வெண்படலமும் மாறும். சில பெற்றோர்கள் வந்து தங்க குழந்தைங்க வந்து நல்லா படிக்கல, தேர்வுல அதிக மதிப்பெண் எடுக்கலைன்னு கவலைப்படுவாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு பார்த்தா ஞாபக சக்தி குறைவு. இது சிறியவங்கல இருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நோய். இந்த ஞாபக மறதிங்கிறது ஒரு கொடிய நோய் தான். இந்த ஞாபக மறதியை போக்க நினைவாற்றலை தூண்டும் சக்தி வந்து இந்த முருங்கை பூவிற்கு அதிகமாகவே இருக்கு. முருங்கைப்பூவை அரைச்சு பாலில் கலந்து கொதிக்க வச்சு அதனோட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா விரைவில் இந்த ஞாபக சக்தியானது அதிகரிக்கும். மன உளைச்சல், மன அழுத்தம், பயம், கோபம், இயலாமை இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஏற்பட்டு தூக்கமின்மை, உடல் அசதி போன்றவைங்களால நம்மளுடைய உடல்ல பித்தம் அதிகரிக்கும். பித்தம் அதிகரிக்கிறதுனால தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்றவை ஏற்படும். இதற்கு முருங்கைப்பூவை நல்லா நிழல்ல உலர்த்தி பொடி செஞ்சு தினமும் கசாயம் போல செஞ்சு காலை மாலை இருவேளை நல்லா குடிச்சு வந்தோம் அப்படின்னா விரைவிலேயே பித்தம் குறையும். உடல் அசதி நீங்கி உடல்நிலையும் சீராகும். அதிக வேலைப்பளு காலமா நம்மளுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு நரம்புகள் செயலிழந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படுது. முருங்கைப்பூவை கசாயம் செஞ்சு வாரம் இருமுறை குடிச்சு வந்தா போதும், நரம்பு தளர்ச்சி நீங்கும். கிராமங்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படின்னு. நீரிழிவு நோயாளிகளோட நிலைமையும் இதுதான். இவங்க வந்து முருங்கைப்பூவை அடிக்கடி உணவுல சேர்த்து கொண்டாங்கன்னா நீரிழிவு நோயால ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும். சில பெண்கள் மாதவிலக்கு காலங்கள்ல அதிக கோபம், எரிச்சல், தலைவலி, அடிவயிறு வலின்னு பல வகையில அவதிக்கு ஆளாவாங்க. இவங்க முருங்கைப்பூவை கசாயம் செஞ்சு அருந்தி வந்தா எல்லா உபாதைகளும் நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்க சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.